Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் மூத்த பத்திரிகையாளர் திரு Suguna diwakar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். Sengottaiyan வந்து தவெகல சேர போறாரு. சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு தவெகல இணையறாரு. இது வந்து தவெகவுக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் வரைக்கும் அவர் அதிகாரப்பூர்வமாக இணைந்ததாக நமக்கு செய்தி வரல. ஆனால் அவர் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான். இடையில வந்து அவர் sekar babu சந்தித்ததாக கூட தகவல்கள் வந்தது. Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுகவில் ஒரு நீண்ட காலம் பயணித்தவர். இன்னும் சொல்லப்போனால் Edappadi palaniswami விட Sengottaiyan தான் அதிமுகவில் பிரபலம். நீங்கள் ஜெயலலிதா இருந்த காலத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, அவங்களோட அமைச்சரவையோட குரூப் ஃபோட்டோ. அதில் கடைசி வரிசையில் கடைசி நபராக Edappadi palaniswami நிற்பார். Sengottaiyan வந்து நீங்கள் 1989 கலைஞர் ஆட்சி காலத்தில் அந்த ஜெயலலிதா கலைஞர் அந்த மோதல் காலகட்டத்திலேருந்தே Sengottaiyan வந்து ஒரு அறியப்பட்ட நபர். ஆனால் அவர் வந்து முற்றிலுமாக வந்து ஓரம் கட்டப்பட்டிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப வந்து இப்போ தவெகவுக்கு அவர் திமுகவுக்கு போகாமல் தவெகவுக்கு போகிறாரு அப்படின்னா தவெகவுக்கு அது ஒரு கொஞ்சம் ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் அரசியல் அனுபவம் வாய்ந்த யாரும் அங்கே இல்லை, பெரிய அளவில் இல்லை. அப்படிங்கிறப்ப தவெகவுக்கு Sengottaiyan போகிறது அப்படிங்கிறது தவெகவுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் வந்து ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதிகளில் Sengottaiyan உக்கு ஒரு கணிசமான ஆதரவு இருக்குது. அப்படிங்கிறப்பயுமே அது ஒரு கூடுதலான ஒரு பலத்தை தவெகவுக்கு சேர்க்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அவரை எங்கே வந்து அவரை வந்து லொக்கேட் பண்ண போகிறாங்க தவெகவில் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா ஏற்கனவே வந்து அங்கே நிறைய போட்டிகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கட்சி அரசியல் கட்சியாக வந்து தவெக வந்து உருவானதற்கு பிறகு 2 ஆண்டுகளில் ஒரு அரசியல் கட்சிக்கான பல அம்சங்கள் அறிகுறிகள் அதில் இல்லை. அவங்க கூட்டங்கள் நடத்துறதுல இருந்து ஆரம்பித்து கொள்கை ரீதியாக பேசுறது வரைக்கும் பல விஷயங்கள் இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அறிகுறி தவெக என்ன இருக்குன்னா கோஷ்டி மோதல்கள்ங்கிறது அதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சமீபத்தில் கூட பார்த்தேன் வந்து ஜான் ஆரோக்கியசாமியை விமர்சனம் செய்து ஒருத்தர் தவெக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான புள்ளியை வெளிப்படையாகவே எழுதியிருந்தாங்க. பின்னால் வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி இவங்களுக்கு இடையில நிறைய மோதல்கள் இருப்பதாக நிறைய பேர் அந்த தகவல்களை சொல்றாங்க. அதிகாரப்பூர்வம் அது வெளிப்படையாகவே சொல்றாங்க. மறைமுகமாகவோ கிசுகிசுக்களாகவோ இல்லை, வெளிப்படையாகவே அதை சொல்கிறார்கள் பார்க்குறோம். அதாவது ஜான் ஆரோக்கியசாமியை விமர்சிப்பவர்கள் ஆதவ் அர்ஜுனா சொல்லிதான் செய்கிறார்கள் என்கிற மாதிரியான சலசலப்புகளையும் தவெக வந்து பார்க்குறோம். அப்படி இவ்வளவு சலசலப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல அங்கே வந்து Sengottaiyan மாதிரியான ஒரு சீனியர், ஒரு முன்னாள் அமைச்சர், அவர் அங்கே போய் சேர்றப்ப அவருக்கு என்ன மாதிரியான பதவிகள் தரப்போறாங்க, அவருக்கு என்ன மாதிரியான ஸ்பேஸ் தரப்போறாங்க, இல்லை இவரை வந்து தனக்கு போட்டியாக அவங்க நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு தலைமை வந்து ஒரு ஒரு வலிமை வாய்ந்த எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தலைமையாக இருந்தது, ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைமை அல்லது கலைஞர் மாதிரியான ஒரு தலைமைனா மற்ற சலசலப்புகள் பற்றிலாம் எந்த விதமான கவலையுமே இல்லாமல் அவங்களே முழுக்க கட்சியை தன்னோட கண்ட்ரோலில் எடுத்துட்டு அவங்களுக்கான இடத்த கொடுப்பாங்க. ஆனால் vijay வந்து எதையிலையுமே வந்து பட்டும் படாமல் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவருக்கு வந்து அவங்க அடுத்த கட்ட தலைவர்களை தாண்டி சில 2-3 பேரை தாண்டி பட் யாரோடையும் எந்த விதமான உறவுகளும் இருக்கிற மாதிரி தெரியல. கட்சியை விட்டு வெளியில வந்த நிறைய பேருமே அதை ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்கிறப்ப Sengottaiyan ஐ அந்த கட்சி வந்து எப்படி வந்து ஏற்றுக்கொள்ளும், அது அவர் வந்து எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது தவெக அவரை வந்து முழுமையாக பயன்படுத்திக்குமா, அதனால அவருக்கு அவங்களுக்கு வந்து பெரிய அளவு அது அட்வான்டேஜாக இருக்குமா அப்படிங்கிற நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்க முடியும்.
சார், இப்போ பாஜக வந்து Sengottaiyan பின்னாடி இருந்ததா அவரே வந்து சொன்னார், பாஜக தலைமை அழைச்சி தான் நான் டெல்லிக்கு போனேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து தாவேக்கால போய் இணையறதா அவர் செய்திகள் வருது, இன்னும் அதிகாரப்பூர்வமாக இணையல. அப்படின்னும் போது இதுவும் பாஜக வந்து பின்னாடி இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
இல்லை, நம்ம வீடியோ வரப்போ அநேகமாக அவர் இணைந்ததாக கூட தகவல் வந்துருக்கலாம்.
ம்
இல்லை, கண்டிப்பாக இந்த சந்தேகம் வரத்தானே செய்யும். ஏன்னா வந்து துக்ளக் ரமேஷ் அப்படிங்கிறவர் வந்து Sengottaiyan ஐ போய் பார்த்துட்டு தவெகவோட இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் பேட்டிகள் கொடுக்கிறார்.
ம் ம்
துக்ளக் ரமேஷ்ங்கிறவர் யாருன்னா அவர் நேரடியாக ஒரு பார்ப்பனிய இந்துத்துவ அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர்.
ம்
ஆடிட்டர் குருமூர்த்தி மாதிரி இன்னொரு தரகர் தான் அவர்.
ம்
அவர் வந்து பிஜேபியினுடைய பின்புலம் உள்ளவர் தான். இப்போ Sengottaiyan ஓட அவர் போய் பேசுகிறார். நீங்கள் இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்குமே வந்து பிஜேபி தொடர்ச்சியாகவே வந்து ஒரு டபுள் கேம் ஆடிக்கொண்டே இருக்கிறது. ஏன்னா Edappadi palaniswami பாஜக கூட்டணி விட்டு நான் வெளியேறிட்டேன் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு ஓபிஎஸ்வும் வெளிப்படையாக சொன்னார், எனக்கு பின்னால் பாஜக தான் இருக்குது, நான் பாஜக வந்து எங்கள் அணி வந்து ஒன்றாக இணையணும், அதிமுக வந்து பிரிந்து போனவர்களாம் ஒன்றாக இணையணும்னு விரும்புது அப்படின்னு வெளிப்படையாக பல இடங்கள் அவர் பேசியிருக்கிறார்.
ம் ம்
ttv Dhinakaran வந்து சமீப காலத்துக்கு முன்பு வரை பாஜக ஆதரவு நிலைப்பாடுகளை எடுத்து அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல Sengottaiyan வந்து இப்போ Edappadi palaniswami பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறப்ப Sengottaiyan வச்சுதான் பாஜக காய் நகர்த்துச்சு.
ம்
Sengottaiyan அப்பதான் முதன் முதலாக அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ம்
அதற்கு பிறகுதான் Edappadi palaniswami அதிமுகவுடைய Edappadi palaniswami பாஜகவுடைய கூட்டணிக்கு வர்றார்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எடப்பாடியோடையும் கூட்டணி வச்சுக்கிறாங்க. எடப்பாடியை எதிர்க்கக்கூடிய Sengottaiyan, ஓபிஎஸ் இவங்களோடையுமே வந்து அவங்க வந்து ஒரு பின்னால பாஜகங்கிறது இருக்குது. இன்னொன்று பார்த்தோம்னா ஓபிஎஸ் வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போறதாகவும் வந்து அவருடைய ஆதரவாளர் வைத்தியலிங்கம் அறிவிக்கிறார் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே.
ம்
அப்போ வந்து என்னன்னா இப்போ Sengottaiyan ஐ தாவேக்காக்குள்ள கொண்டு வந்து ஓபிஎஸ் ஒரு கட்சி ஆரம்பிச்சு டிடிவி தினகரனையும் சேர்த்து அவங்கள வந்து தவெகவோட ஒரு கூட்டணி சேர வைப்பதுங்கிறது ஒரு பாஜகவுடைய பிளானாக இருக்கலாம்.
ம்
இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அப்போ தவெக இவ்வளவு நாள் வந்து எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அதுவுமே வந்து பாஜகவோட பி டீமாக இருக்கிறதா அல்லது பாஜகவுடைய அஜெண்டாவுக்கு அது வந்து முழுக்க முழுக்க தன்னை வந்து ஒப்பு கொடுக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் இருக்குது.
ம் எனக்கு புரியுது சார். ஆனால் எப்படின்னா பாஜக வந்து இந்த இடத்துல திமுக ஆட்சியை விட்டு வீழ்த்தணும், அதுதான் முக்கிய ஒரு நோக்கமாக இருக்கும். எல்லாரையும் வந்து அதிமுக கூட்டணியில் சேர்க்கறதா அதுக்கு ஒரு பலம் கொடுக்கும், என்டிஏ அலைன்ஸ்க்கு ஒரு பலம் கொடுக்கும். அவங்க போய் விஜயோட கூட்டணியை பலம் சேர்த்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அதிமுக கூட்டணி பலம் பெற்று இங்கே வந்து 2026ல் அந்த அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாலும் Edappadi palaniswami முதலமைச்சர் ஆவார்.
ம் ம்
அவங்களுடைய நோக்கங்கிறது 2026ல் Edappadi palaniswami முதலமைச்சர் ஆவாரா இல்லையாங்கிறதல்ல.
ம்
அவங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் மோடி அப்படிங்கிறது மிக முக்கியம்.
ம்
அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ இல்லை நீண்ட காலமாகவே அண்ணாமலை சொல்வது என்னன்னா, DMK versus BJP, DMK versus ADMK இருக்கிறத கலைஞர் ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு ரெண்டு கட்சிகளுமே பலவீனம் அடைஞ்சிடும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ம்
ஆனால் ஸ்டாலின் வந்து அந்த எதிர்பார்ப்பை முறியடித்து அவர் வந்து கட்சியை வந்து ரொம்ப பலமுள்ளதாக மாற்றிட்டார். இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் காலத்தோட தொடர்ச்சியான வெற்றிகளை திமுக தலைமையிலான கூட்டணி பெற்றுட்டு இருக்கு. ஆனால் ஏடிஎம்கே இதற்கு மாறா தொடர்ச்சியாக பலவீனம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்குறோம். Edappadi palaniswami தலைமைக்கு பின்னாலே நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க, தொடர் தோல்விகள் இருக்குது. அப்ப என்னன்னா அதிமுகவை இந்த களத்துல இருந்து அகற்றி விட்டு திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படின்னு கொண்டு வருவதுதான் வந்து அண்ணாமலை காலத்திலேருந்தே பிஜேபியுடைய பிளானாக இருக்குது. அப்ப என்னன்னா இந்த தேர்தலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தோற்றாலும் பரவாயில்லை, 2031 வந்து திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற ஒரு களத்தை நம்ம கட்டமைப்போம். அதுக்கு வந்து ஓபிஎஸ், Sengottaiyan, இன்னும் சொல்ல போனால் vijay கூட தனக்கு உதவுவார் அப்படின்னு கூட பாஜக நினைக்கலாம்.
vijay உதவுவார். ஆனா இந்த முயற்சிகள் வந்து இப்போ வந்து TVK versus DMK Vijay சொல்ற மாதிரி தான் இந்த எலெக்ஷன் கொண்டு போகணும்னு பாஜக விரும்புது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நம்ம அப்படி சொல்ல முடியாது. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் திமுக சமீப காலமாக தவெக மேல சில விமர்சனங்கள் வைத்தாலுமே கூட தொடர்ச்சியாக வந்து அதிமுக தான் தன்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இழுத்து வச்சு இழுத்து வச்சு வந்து அவங்க தொடர்ச்சியாக விமர்சிப்பதை பார்க்குறோம். இன்றைக்கு கூட வந்து Edappadi palaniswami தான் mk stalin அவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். திமுக பொறுத்த வரைக்கும் AIADMK versus DMK, DMK versus AIADMK அப்படிங்கிற அந்த திராவிட கட்சிகளுக்கான களம் தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க விரும்புறாங்க. அவங்க தவெகவுக்கு எங்கேயுமே முக்கியத்துவம் கொடுக்கல. vijay தான் தொடர்ச்சியாக வந்து திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. பாஜகவோட நோக்கங்கிறது திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிற குரலுக்கு வலு சேர்ப்பது கிடையாது. முதல்ல திமுக வெர்சஸ் ஏடிஎம்கே அப்படின்னு இருக்கக்கூடிய காலத்துல அதிமுக வந்து அப்புறப்படுத்துவது. அதிமுகங்கிறத அப்புறப்படுத்திட்டாலே அதுக்கப்புறம் அங்க பாஜக வரதா தவெக வரதாங்கிறத நம்ம பார்த்துக்குவோம் அப்படி. ஏன்னா அதிமுக தான் வந்து தமிழ்நாட்டை அதிக முறை ஆண்ட ஒரு கட்சி. திமுகவுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் இதற்கு முன்பு இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் காலத்துல கூட திமுக விட அதிகமான அளவுக்கு ஒரு வலிமை வாய்ந்த கட்சியாக அதிமுக தான் இருந்திருக்குதுங்கிறப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சியை இந்த போட்டியில இருந்து முதல்ல அகற்றிடுவோம், அதுக்கப்புறம் பாஜகவா தாவேக்காவான்னு பார்த்துக்குவோம் அப்படிங்கிறது கூட அவங்களுடைய நோக்கமா இருக்கலாம்.
ரொம்ப விரிவாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி.